வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் முப்பத்தி எட்டு. கொலபாவில் அவர்கள் வசித்த ஃப்ளாட் மிகவும் வசதியாகத்தான் இருந்தது. லதா தன் தோழிக்கு தனியானதொரு அறையை ஒழித்து கொடுக்க ஏற்பாடு செய்திருந்தாள். ஆனால் மங்களா காமு அம்மாளுடன் ஒரே அறையில் கூட துணையாகத்தான் தூங்க விரும்பினாள். காமு அம்மாளின் அருகாமை, அவளது பேச்சு, ஆறுதல் மொழிகள் எல்லாம் புண்பட்ட நெஞ்சிற்கு இதமாக இருக்கவே மங்களா கை குழந்தையைப் போல அவளுடன் ஒட்டி கொண்டு விட்டாள். தம் வீட்டுக்கு வந்துள்ள விருந்தாளியை அந்த மூவரும் நன்றாகவே கவனித்து கொண்டனர். அவளுக்கு ஏற்பட்ட துயரத்தை எண்ணி அவள் மனம் புழுங்க நேரமில்லாதபடி நாள் முழுவதும் லதாவும் அவள் தாயும் அவளை கட்டி காத்தனர். மாலை அலுவலகத்திலிருந்து திரும்பிய கங்காதரன் அவர்கள் எல்லோரையும் தமது காரில் வெளியே அழைத்து சென்று வந்தார். மங்களாவுக்கு பம்பாய் வாசம் முதல் அனுபவம். போட்டி போட்டுக்கொண்டு அந்த மூவரும் பம்பாயின் பல இடங்களை அவளுக்கு அறிமுகம் செய்து வைத்தனர். ஒரு நாள் மாதுகாவிலிருந்து குருவாயூரப்பனை தரிசிக்க அவளை அழைத்து சென்றனர். காந்தி மார்க்கெட்டில் தன் தோழிக்கு வேண்டிய பாவாடை லேஸ்களை வாங்கி பரிசளித்தாள் லதா. இன்னொரு நாள் செட்டா நகர் முருகனை தரிசிக்க புறப்பட்டனர். அக்வேரியம், பிளானட்டோரியம், மலபார் ஹில்ஸின் தொங்கும் தோட்டம், இந்தியா கேட்வே எல்லாவற்றையும் அவளுக்கு காட்டி மகிழ்விக்க முயன்றனர். ஜூகு பீச்சின் Bhelpuri, Chowpatty beach, Marine Drive, Queens Necklace என்று எல்லாவற்றையும் அறிமுகப்படுத்தினர். மகாலட்சுமியையும் செம்பூர் வெங்கடாசலபதியையும் தரிசிக்க செய்தனர். Crawford Market, Chor Bazaar, M G Road கடைகள் என்ற பல இடங்களுக்கும் அழைத்து சென்றார்கள். மகாபலேஸ்வரருக்கு சென்று இயற்கை காட்சிகளை கண்டு களித்தபடி பிக்னிக் செய்தனர். நாட்கள் வேகமாக ஓடின. தனக்கென்ன அவர்கள் எடுத்துக்கொண்ட சிரமத்தை எண்ணி மங்களா நன்றியால் கரைந்து போனாள். பம்பாய் வந்தது முதல் அவளுக்கு காசிநாத்தின் நினைப்பு அதிகமாகி விட்டிருந்தது. பரோடாவிற்கு அருகே இருக்கிறோமே என்றதொரு பிரமிப்பு. ஆனால் அவன் வெகு தொலைவில் மாயமாகிவிட்டானே என்றதொரு பெரும் துயரம். பகல் வேளைகளில் அவர்களின் உபசரிப்பிலே அவள் தன்னை பற்றி மறந்து விட முடிந்தது. ஆனால் இரவில் உறங்குவதற்கு தலையை படுக்கை மீது சாய்த்ததும் மனம் காசிநாத்தை நினைத்து துயரவசப்பட்டது. தலையணை மீது முகத்தை பதித்து கொண்டு ஓசைப்படாது மௌன கண்ணீர் வடித்தாள். அன்று காலை கங்காதரன் மிகவும் பரபரப்புடன் காணப்பட்டார். அவசரம், நானும் அம்மாவும் என் கணவருடன் வெளியே போய் வர வேண்டியிருக்கிறது. கொஞ்ச நேரம் நீ தனியாக பிளாட்டில் இருக்க முடியுமா? மிகவும் குழைவாக கேட்டாள் லதா. மங்களா உடனடியாக ஒத்துக்கொண்டு விட்டாள். அவளுக்கு இருந்த மனநிலையில் சற்று தன்னந்தனியே இருக்க வேண்டும் போன்றதொரு ஆவல். அவளுக்கு புது அனுபவம் அல்ல. எத்தனையோ முறை அவளை சமைக்க சவி வைத்துவிட்டு அண்ணாவும் அண்ணியும் தங்கள் மகளுடன் சினிமாவுக்கு போயிருக்கிறார்கள். லதாவும் அவள் தாயாரும் கங்காதரனுடன் கிளம்பி சென்று கொஞ்ச நேரம் ஆகிவிட்டிருந்தது. பொழுதை வீணே கழிக்க மங்களாவுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் திரும்பி வருவதற்குள் சமைத்து வைக்க விரும்பினாள். இந்த சில நாட்களில் அவளுக்கு அந்த வீட்டின் சமையலறை மிகவும் பழக்கமாகி விட்டிருந்தது. ஃப்ரிட்ஜை திறந்து வேண்டிய காய்களை எடுத்துக்கொண்டு வந்து சமையல் மேடை மீது வைத்து கொண்டாள். என்ன சமைப்பது என்று அவள் மனதிற்குள் திட்டம் போட்டு நிற்கையில் அழைப்பு மணி கிணுகிணுத்தது. திடுக்கிட்டு போனாள். தனியாக இருக்கும்போது சற்றென்று கதவை யாருக்கும் திறக்கக்கூடாது, ஆபத்து என்று லதா முன்கூட்டிய பம்பாயை பற்றி மிகவும் எச்சரித்து விட்டு விட்டிருந்தாள். மறுபடியும் அழைப்பு மணி அழுத்தமாக கூவியது. யாரது? ஓங்கி அதட்டினாள். கையும் காலும் பதற மெல்ல முன் கதவு அருகே வந்து கதவில் பதிக்கப்பட்டிருந்த கண்ணாடி துவாரம் வழியே பார்த்தாள். மூச்சை நின்றுவிட போறதொரு அதிர்ச்சியில் நெஞ்சு படபடக்க உடல் முழுவதும் நடுங்க கதவின் மேல் சாய்ந்து கொண்டாள். மறுபடியும் அழைப்பு மணி ஒலிக்கத் தொடங்கியது. திடுக்கிட்டு போன மங்களா கதவை நின்று அப்பால் நகர்ந்து கொண்டாள். இம்முறை அழுத்தமாக வற்புறுத்தலாக விடாது காதை கிழிக்கும் வண்ணம் மணி ஒலித்து கொண்டிருந்தது. இன்னமும் அவள் தயங்கி கொண்டு நிற்பதில் பயனில்லை. நெற்றி மீது லேசாக புரண்டு கண்களை வருடிய முடியை அவசரமாக ஒதுக்கிவிட்டு கொண்டாள். புடவை தலைப்பு ஒழுங்கு செய்து கொண்டாள். துணியுடன் மெல்ல கதவின் தாழ்பாலை திறக்க பிடி மீது கையை வைத்தாள். உடம்பும் மனமும் பதறிய வேகத்தில் ஏற்பட்ட நடுக்கத்தில் கைப்படியை கைப்பிடியை கயிற்று கூட தெம்பில்லாது பலவீனமாகிவிட்ட உணர்வில் திகைத்து போனாள். அதற்குள் இன்னொரு தடவை மணி ஊங்கி அறை அலறவே அவள் தா அழுத்தி தாழ் தாழ்பாலின் பிடியை இறுக்கமாக கயிற்றி கதவை திறந்தாள். வெள்ளை சஃபாரி சூட்டில் நெற்றியில் துளிர்ந்த வியர்வையை கைக்குட்டையால் துடைத்து கொண்டு உயிருடன் உண்மையாகவே அவள் எதிரில் மோகனமாக முறுவலித்தபடி காசிநாத் வெளியே நின்று கொண்டிருந்தான். மங்களாவின் நெஞ்சு வெடித்துவிடும் போல வேகமாக துடித்து கொண்டது. மெல்ல நிமிர்ந்து அவனை வியப்பும் துயரமுமாக பார்த்தாள். காசிநாத் அப்படியே அயர்ந்து போய் நின்றான். அவனது பார்வையில் அன்பும் கோபமும் தெரிந்தன. ஒரே கணம்தான். ஆனாலும் யுகம் போல நேரம் நீண்டு மங்களாவின் உணர்வுகளை இறுக்கியது. இத்தனை நாள் என்ன ஏதேனும் விபத்தை பற்றி நீ ஒரு வார்த்தை ஒரு கடிதத்தில் கூட எழுதி தெரிவிக்கவில்லை. இப்போது திடீரென்று என் சிநேகிதி வீட்டை தேடிக்கொண்டு வர தெரிந்திருக்கிறதாக்கும். தன் உடம்பை பற்றி ஏதாவது விவரம் தெரிவிப்பார்னு தினம் தினம் கடிதத்தை எதிர்பார்த்து ஏமாந்து என்னையே என்னையே சித்திரவதைக்குள்ளாக்கிக்கொண்டு நான் பட்ட துன்பம் உங்களுக்கு தெரியுமா?
இப்படி சிரிச்சுட்டு வந்து நின்னால் செய்த தப்பை நான் சற்றென்னு மறந்துடுவேன்னு நினைக்கிறேளாக்கும். எத்தனையோ வசதியாக நினைச்சுட்டு இருந்தேன். முடிவில் நீங்களும் ஒரு சராசரி மனிதர் தானே நிரூபிச்சுட்டேன். ரொம்ப நன்றி. எதிர்பாராத சந்திக்க நேர்ந்தால் கேட்க வேண்டும் என்ற மனதில் இதுவரை அடுக்கடுக்காக எழுந்து குவிந்து குமைந்து கொண்டிருந்த கேள்விகளின் இறுக்கம் கண்ணீராக பொங்க உதட்டை கடித்து கொண்டு பீறி வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாது. அருகில் கிடந்த மேஜையை ஆதாரமாக பிடித்து கொண்டு மௌனமாக உடல் குலுங்க விம்மினாள். கதவை தாளிட்டு விட்டு அவசரமாக உள்ளே வந்த காசிநாத் நொடியில் அவள் அருகே வந்தான். மிக்க உரிமையோடு அவள் முகத்தை நிமிர்த்தி கன்னங்களில் விழுந்த கண்ணீரை தன் கை குட்டையால் துடைத்து விட்டான். என்ன இது, எனக்கு இப்படி ஒரு வரவேற்பா? செல்லமாக அதட்டினான். மெல்ல அவனது கரன் கரத்தை தள்ளிவிட்டு மங்களா நகர்ந்து கொண்டாள். நான் இங்கே இருப்பதை பற்றி யார் உங்களுக்கு சொன்னது? ஜன்னல் பக்கம் பார்த்தபடி சிறிது கோபமாக கேட்டாள். ஒரு குருவி சொல்லியது. காசிநாத் சிரித்தான். விளையாட்டு இப்போது தேவையில்லை, உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். பதஞ்சலி சொன்னார்னு வச்சுக்கோயேன், அவருக்கு வேற வேலை கிடையாது. வேற வேலை இல்லாமல் விஷமமாக எத்தனையோ செஞ்சுன்னு இருந்தார். இந்த ஒரு நல்ல காரியத்தையாவது மனுஷன் செஞ்சிருக்கிறானே, சந்தோஷப்படு. அது கிடக்கட்டும், எனக்கு ஒரு வார்த்தை தெரிவிக்காமல் சென்னையிலிருந்து இங்கே நீ வந்திருப்பது பெரிய தப்பு தெரியுமா? எனக்கு ஒரு கடுதாசி போட்டு நிலைமையை தெரிவிக்காம நீங்க வாயை மூடிட்டு இருந்தது எத்தனை பெரிய தப்புன்னு உங்களுக்கு புரிகிறதா? எல்லாவற்றையும் விவரமாக சொல்லத்தான் நான் நேரிலே வந்திருக்கேனே. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக கேளு, தப்பு யார் மேலேன்னு புரியும். நடந்ததை சொல்லிவிட்டு மேற்கொண்டு என்ன செய்யணுங்கிற முடிவோடு வந்திருக்கேன்னு சொல்ல போறேன். கொஞ்சம் பொறுமையா கேட்க முடியுமா? மங்களாவின் மார்பு திகிலில் வேகமாக துடித்தது. என்ன சொல்ல போகிறான் என்பதை ஓரளவு அவளால் ஊகிக்க முடிந்தது போலவே தோன்றவே அவளது கலவரம் பன்மடங்காகியது. சற்றென்று பேச முடியாது திணறினாள். நானும் உங்ககிட்ட கொஞ்சம் விவரமாக பேசத்தான் விரும்புகிறேன். சென்னையை விட்டு புறப்பட்ட போதே நானும் ஒரு முடிவோடு தான் கிளம்பி வந்தேன். அதனாலே நீங்களும் கொஞ்சம் பொறுமையா நான் சொல்வதை கேட்க முடியுமா? கோபத்துடன் அவனை தாண்டி சென்று சற்றென்று தாழ்பாலை நீக்கி கதவை அகலமாக திறந்து வைத்தாள். இது என் சிநேகிதியின் வீடு. அவர்கள் எல்லோரும் வெளியே போயிருக்கா. ஒரு சமயம் திடீர்னு வந்தாலும் வரக்கூடும். கதவை சாத்தின்று அவர் வீட்டில் நாம் இருவரும் உள்ளே தனியே பேசிட்டு இருப்பதை பார்த்தால் விகல்பமாக தோன்றும். அதனால் அவள் முடிக்கும் முன் காசிநாத் முன்னால் சென்று கதவை மீண்டும் ஓங்கி சாத்தி தாளிட்டான்.
கதவை திறந்து போட்டு வைப்பது இங்கெல்லாம் ரொம்ப ஆபத்து. உன் சிநேகிதியும் அவள் கணவரும் தாயாரும் வருவதற்குள் நாம் பேச வேண்டியதை நிம்மதியாக பேசி முடித்துவிட முடியும். நான் இப்படி உட்காரலாமா? வந்ததிலிருந்து நின்னுண்டே பேசி கொண்டிருக்கேன். நீயும் என்னை உட்கார சொல்லலை. அப்படி ஒரு கோபம். சிரித்து கொண்டே அவன் முன்னறையில் கிடந்த ஒரு சோஃபா மீது சாய்ந்தபடி உட்கார்ந்து கொண்டான். அப்பொழுதுதான் மங்களா நன்றாக கவனித்தாள். அவன் சிறிது இளைத்து கருத்து விட்டிருந்தான். நெற்றியின் இடது பக்கத்தில் முடி ஓரமாக காதின் நுனி வரை கீற்று போல ஒரு வெள்ளை வடு. தலையில் அடிபட்ட த காயத்தில் தையல் போட்டு பிரித்து விட்டிருந்த குறியுடன் காணப்படுவதை பார்த்தபோது அவள் நெஞ்சம் துணுக்குற்றாள். இந்த சந்திப்பின் முடிவு என்னவாக வேணுமானாலும் இருக்கட்டும், ஆனாலும் அவள் இப்படி பண்பற்றவளாக மரியாதை தவறியவளாக நடந்து கொள்வது மிகவும் பிசுகாற்றே. காயம் ரொம்ப பலமா பட்டுட்டா போல இருக்கு. எனக்கு டைரக்டர் கூட விவரமாக சொல்லலை, மழுப்பி விட்டார். வேற யாருமே எனக்கு எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. அவள் குரல் தழுதழுத்தது. டைரக்டர் பிரசாத் உன் நன்மைக்காகத்தான் அப்படி சொன்னார். பத்து நாள் நினைவே தெரியாமல் நான் கிடந்ததை பார்த்திருந்தால் நீ ரொம்ப அயர்ந்து போயிருப்ப. அந்த விபத்திலே நானும் டிரைவரும் பேசியதே அதிசயம். டிரைவருக்கு பாவம் ரொம்ப பலத்த அடி. இன்னமும் நர்சிங் ஹோமில் தான் இருக்கான். எனக்கு உடம்பிலே ஒரு சின்ன சிராய்ப்பு கூட ஏற்படலை. ஆனால் தலையில் நல்ல அடி. என்னை கவனிச்ச டாக்டர் கூட முதல்ல ரொம்ப பயந்துட்டாராம். அவன் விவரிக்க அவள் திகிலுடன் துக்கத்துடன் கேட்டுக்கொண்டு நின்றாள். அவள் அண்ணா சொன்னதில் தப்பே இல்லை. அவளை மணந்து கொள்ள முன் வருகிறவனையெல்லாம் மரணம் துரத்துகிறதே. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுண்டு என்னையே குழப்பிண்டு இருந்தேன். கூட இருந்து உதவி செய்ய முடியாத துயரத்தில் இருந்தேனே என்று ரொம்ப வருத்தப்படுறேன். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நீங்க தப்பி பழிச்சு வந்திருக்கிறீர்கள். உங்க குருநாதரின் ஆசிதான் இதற்கு காரணம். என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தீர்மானிச்ச உடனே ஒரு பெரிய விபத்து உங்க உயிரை குடிக்க பார்த்து விட்டது. எனக்கு அப்படி ஒரு யோக ஜாதகம். யாரையும் குத்தம் சொல்லி பிரயோஜனமில்லை. நீங்கள் எடுக்கப் போகிற முடிவு எதுவானாலும் நான் ஒப்புக்கொள்வேன். இந்த கல்யாண ஒப்பந்தத்திலிருந்து நான் பிரிஞ்சிட சம்மதிக்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சொல்லி முடிப்பதற்குள் துக்கம் தாங்க முடியாத விம்மி விட்டாள். அதற்கு மேல் அங்கே நிற்க இயலாது சமையல் அறைக்குள் புகுந்து கொண்டு சுவரில் சாய்ந்தபடி மெல்ல விசும்பி அழுதாள்.